இந்த மெஹந்தி வந்துட்டு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. இந்த நூறு கிராமில் நம்ம வந்து சுகர் எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னா நாற்பது கிராம் வந்துட்டு சுகர் எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து இது ஃபஸ்ட்டில் உள்ளது பார்த்திங்கன்னா ரொம்ப கட்டியாயிடுச்சு. கட்டியானதுக்கு ரீசன் என்னென்னா அதை ஒழுங்காக நான் பேக் பண்ணாமல் வச்சுட்டேன். ஸோ அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. நான் இப்போ வந்து ரெண்டாவது தடவை வந்துட்டு இதை நல்லா சலிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா எவ்வளோ ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மெஹந்தி இந்த மாதிரி இருந்தால் தான் வந்துட்டு உங்களுக்கு நல்லா ஃப்ளூவெண்ட்டாக வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த சுகர் இருக்குல்ல, இதை வந்துட்டு இதில் வந்து கொட்ட போகிறோம். ஓகேங்களா? இந்த சுகர் இதில் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஸ்கை வச்சு ஃபுல்லாகவே நம்ம என்ன செய்யணும், மிக்ஸ் பண்ணணும். நல்லா அடியிலலாம் வந்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். அதாவது நூறு கிராம் ஹென்னா பவுடர் உங்களுக்கு வந்து இங்கே கீழே பிளர் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியல இந்த பார்ட் வந்துட்டு பெருசாக இருக்கிறனால. ஹென்னா பவுட்ரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். சுகர் வந்துட்டு நாற்பது கிராம் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? சுகர் எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்காக மெஹந்தி கையில் இருக்கணுங்கிறதுக்காக. நம்ம நோட் பண்ணியிருப்போம், அதாவது சீனி தண்ணிலாம் வந்துட்டு தொட்டு வைப்பாங்க மெஹந்தியில். ஸோ அது எதுக்காகனா நல்லா சவக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அது கீழே விழாமல் இருக்கணுங்கிறதுக்காக. ஸோ அதை மெஹந்தி வந்துட்டு ரொம்பவும் அதுக்குன்னு சீனி நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா என்னவாயிரும், மெஹந்தி கையில் போடும் பொழுது ரொம்ப லூஸாக, ஐ மீன் கொல கொலன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டாக மெஷரிங்காக நம்ம வந்து போடணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி அடியிலலாம் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மெஹந்தி பவுட்ரு கட்டி ஆகிடுச்சு அப்படின்னா அழகாக ஒரு சல்லடையில் கீழே வந்து நியூஸ் பேப்பர் விரித்து சலிச்சு அழகாக எடுத்துக்கோங்க. சொட்டு கூட கட்டி இல்லாமல். ஸோ கட்டி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் மெஹந்தி ஒழுங்காக வராது, ரொம்ப சிரமமாயிடும். ஸோ அது வந்துட்டு ரொம்ப ப்ராப்ளம் ஆயிரும். அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க. நான் இப்போ இதை உட்காந்து நல்லா சலிச்சு உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, அங்கங்கே சுகர் வந்து எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகணும், அந்த மாதிரி பண்ணிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு தேவையான தண்ணி வந்துட்டு நம்ம ஆட் பண்ணணும். தண்ணி ஆட் பண்ணும் பொழுது அந்த இதை வச்சுட்டு இதை யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதை யூஸ் பண்ணு, அதாவது இது எதுக்காக அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லா ஃப்ளூவெண்ட்டாக வரும். இப்போ அதுலேயே இருந்தால் வந்து எல்லா இடத்துலையும் வந்து இடுக்கலனா வந்து ஒட்டிக்கும், சுகர் எல்லாம் வந்துட்டு ஒழுங்காக இதாகாது. அப்படிங்கும் பொழுது இதை எடுத்துக்கோங்க தண்ணி ஆட் பண்ணும்போது. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தேவையான அளவு தண்ணி வந்து எடுத்துக்கணும். நம்ம ரொம்பவும் அதிகமாக ஊற்றிடக்கூடாது. நம்ம இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றி எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த கப்பில் தான் நான் வச்சுருக்கேன் தண்ணி. நூறு நூறு கிராம் என்ன போட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், செகண்ட் டைம் வந்துட்டு ஊற்றிருக்கேன். ஸோ வந்துட்டு எல்லாம் ஓரளவு என்ன செய்யுது, நல்லா கெட்டியாகிட்டு வருது. இப்போ நீங்கள் நினைக்கலாம், இப்படி தான் இருக்க சிஸ்டர், அப்போ ஏன் நீங்கள் வந்து சலிச்சுட்டு வேறு வரீங்க அப்படின்ட்டு. இதோட கட்டியாக இருக்கிறது வேறு, இது ஃபுல்லாக ஈரம் தண்ணி இருக்கும். ஸோ தண்ணி இருக்கும் பொழுது நம்ம லைட்டாக இந்த மாதிரி லைட்டாக ஊற்றி ஊற்றி கிண்டும் பொழுது சுகர் வந்து எல்லா இடத்துலையும் வந்துட்டு கலந்து வரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி கிண்டுறோம். ஓகேவா? இப்போது இதில் திரும்பியும் வாட்டர் ஆட் பண்ணணும். தேர்டு டைமு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம ஆட் பண்ணணும். அதிகமாக ஆட் பண்ணிட்டோம்னு வைங்களேன், நமக்கு வந்து ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்காது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த இருக்கிற இந்த தண்ணியுமே நான் இதில் ஊற்றிட்டேன். ஸோ இதை வந்து வெயிட் மிஷின் வச்சுட்டே நான் சொல்லிட்டேன், அந்த மாதிரி பண்ணாதீங்க. எதுக்காக அப்படின்னா அதை வெயிட்டு நம்ம கையோட வெயிட்டு போக போக அது சீக்கிரமே ஒர்க்கு ஆகாமல் ஆகிடும். ஸோ அதை எடுத்துருங்க மெஷரிங் பண்ணிவிட்டு. ஓகேவா? ஓகே, வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி. இப்போது இதை அழுத்தும் பொழுது இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ஓகேவா? அப்போ தான் உள்ளே தண்ணி போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே போல் இந்த பாருங்கள், உள்ளே தண்ணி போயிருக்குன்னு அர்த்தம். அதே போல் அந்த சுகர்லாம் வந்து ஓரளவு கரைஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ இந்த டைமிங்கில் நம்ம டிகாஷன் வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து ஆட் பண்ணுவோம்.
இந்த டிகாஷனை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணும் பொழுது இன்னும் நல்லா டார்க்காக வரும். டிகாஷன் அதில் வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, அந்த காக்கி கலரில் இருக்கும் பாருங்கள், கார் அது என்ன கிராம்பு, அதுவும் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதுவும் வந்துட்டு எப்படின்னா நல்லா திக்னஸ் கொடுக்கும். நீங்கள் இலை மருந்தாணி அரைக்கும் பொழுதே சரி, சுகரு, அதே போல் வந்து டீ தூள், இந்த கிராம்பு, இதோடு சேர்த்து புளி இருக்குல்ல, அப்படியே போடாமல் புளியை நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டு அது தண்ணி மாதிரி ஆட் பண்ணணும். அப்படி பண்ணும் பொழுது உங்களுக்கு சக்கை எதுவும் இல்லாமல் நல்லா வரும். ஓகேவா? ஸோ ஓகே, இங்கே வாங்க, நம்மளோட கிளாஸ்க்கு வந்துடுங்க. இப்போ இதை வந்து இந்த மாதிரி நல்லா கொத்தி விடணும். எதுக்காக கொத்தி விட்றோம்னா, சில சமயம் வந்துட்டு தண்ணி இல்லாமல் சும்மா நார்மல் இதாக ஆகிருக்கும்ல, அந்த இதெல்லாம் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக. ஓகேவா? கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும், கையெல்லாம் வலிக்கிற மாதிரி தான் இருக்கும் ஸ்டார்டிங்கில். போக போக உங்களுக்கு வந்து பழகிடும். இதை வந்து கம்மி குவான்டிட்டியில் செய்யும் பொழுது எந்த அளவு வரும்னு சொல்லிட்டு அதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதையும் ஊற்றியாச்சு. நம்ம இது எத்தனை அரை கப்பு எடுத்துக்கிட்டோமா, இந்த அரை கப்பில் செகண்ட் டைம் ஊற்றுறோம். இப்போ இதில் வந்து தேவையான அளவு நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். அளவு தண்ணியோட அளவு பொறுத்த வரையும் தேவைக்கு ஏற்ப தான் நம்ம ஊற்றிக்கணும். தண்ணி வந்து இவ்வளோ தான் ஊற்றணும் அப்படின்னு இல்லை. ஏன்னா ஒவ்வொரு மருந்தாணி பவுட்ரோட இது இருக்குது. ஓகேங்களா? சில மருந்தாணி ரொம்ப தின்னாக இருக்கும், சில மருதாணி கொஞ்சம் லைட் கொர கொரன்னு இருக்கும். அந்த மாதிரி உள்ளதுக்கெலாம் நிறைய இழுக்கும். ஓகேங்களா? இப்போது இந்த நான் வாங்கி வச்சுருக்கிறது வந்துட்டு ரொம்ப நாளாக ஆனது. நான் பல்காக வாங்குறதுனால ஸோ எனக்கு அப்படியே இருக்கிறதுனால கொஞ்சம் கட்டிப்பட்டுருச்சா கொஞ்சம் அதிகமாகவே என்ன செய்யும், ஒர்க் இருக்கும். நம்ம அடியோடு இப்படி எடுத்து இதே போல் இப்படி பண்ணிடணும். பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இந்த இருங்க, இந்த சைடெலாம் உங்களுக்கு இதாக இருக்குல்ல, அப்போ அந்த இடத்துல நம்ம லைட்டாக ஊற்றிக்கிட்டு இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் அந்த சைடு ஊற்றிக்கோங்க. ஃபுல்லாகவே ஊற்றியாச்சு நம்ம. இப்போது இந்த மாதிரி பண்ணணும். ஓகேங்களா?
ஓரளவு எல்லாமே என்ன செஞ்சிருச்சு, நமக்கு தண்ணியாக ஆயிடுச்சு. இருந்தாலும் இதில் என்ன இருக்குது, ரொம்ப வறண்டு போயிருக்கு. இப்போ வறண்டு போயிருந்தால் நம்ம இதில் என்ன செய்யணும் அப்படின்னா தண்ணி பத்தலை அப்படின்னு அர்த்தம். தேவையான அளவு இதில் தண்ணி ஆட் பண்ணணும். ஓகே, நம்ம வந்து தண்ணி எடுத்துக்கிட்டாச்சா? இதில் பார்த்திங்கன்னா இப்போது தான் இந்த ஸ்பூனை யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இந்த ஸ்பூனில் தேவையானது ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்குவோம். நெக்ஸ்ட்டு இன்னொரு table spoon, two table spoon ஊற்றியாச்சு. இப்போது இருங்க, அந்த உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது இந்த இது வந்திருக்கு பாருங்கள், ஸ்ட்ரைனு. ஓகேவா? இது மேலே தான் வந்திருக்கு. உள்ளே வந்து நம்ம ஒரு பரட்டு பரட்டணுன்னா அப்படியே வறண்டுரும், திரும்பியும் தண்ணி ஊற்றுன மாதிரியே இருக்காது. அதை பார்த்துக்கிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். ஓகேவா? இப்போது அப்படி ரெண்டாக வாழ்ந்து இந்த கொஞ்சம் பாருங்களேன், இந்த சைடெலாம் தண்ணி தேவைப்படும். அதே மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பார்த்து பண்ணுங்கள் பொறுமையாக. ஓகேவா? இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டேபிள் ஸ்பூன் ஊற்றியாச்சா? அடுத்து அரை டேபிள் ஸ்பூன் ஊற்றுங்க போதும். ஆனால் பார்த்துக்குவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே என்ன ஆயிடுச்சு, கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு ஓரளவு. ஓகேங்களா? ஆனால் இது பர்ஃபெக்ட் கிடையாது. ஓகே, இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம என்ன செய்யணும், இப்படி இடையில பார்க்கணும். உங்களுக்கு பார்த்தா இடையில ஏதாவது பபுள்ஸு இல்லை வந்து கட்டி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அப்படி தெரியல அப்படிங்கும் பொழுது நல்லா இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து நம்ம யூக்கலிப்டிஸ் ஆயில் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லெமனும் ஆட் பண்ணுறதா இருந்தால் நல்லா வடிகட்டிக்கோங்க. வடிகட்டி அந்த நான் டிகாஷன் ஊற்றினேன் பாருங்கள், அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி திரும்பவும் ஒரு தடவை வடிகட்டிக்கோங்க. ஏன்னா அதில் உள்ள அந்த பெட்டல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த குட்டி குட்டியாக இருக்கும்ல, அது வந்து அடைச்சிரும் போய் மெஹந்தி போடும் பொழுது. ஓகேவா? அந்த மாதிரி பண்ணால் உங்களுக்கு போட்டுக்கிறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இருக்காது, கஸ்டமர் வாங்குறவங்களும் திட்டுவாங்க அப்புறம்.
இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அடியில் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஓகேவா? ஓரளவு அடியிலலாம் வந்து ஈரம் வந்துட்டு இருக்குது. ஸோ இதே போல் வந்து இது பண்ணிக்கோங்க. இப்போ ஓரளவு நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக கிடச்சிருக்கு. ஸோ இப்போ என்ன செய்யணும்னா இது ஃபுல்லாக நம்ம சுத்தம் பண்ணிடணும். சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஆயில் இருக்குல்ல, யூக்கலிப்டஸ் ஆயில், அந்த ஆயிலை வந்துட்டு அதில் நூறு கிராமுக்கு நம்ம எத்தனை கிரா மில்லி ஊற்றணும் அப்படின்னாக்கா கரெக்டாக வந்து முப்பது எம்எல் கரெக்டாக ஊற்றணும். ஓகேங்களா? இந்த ஸ்பேச்சுலா இருக்குல்ல, இதை வச்சே நம்ம அழகாக பாருங்கள் இப்படியே ரவுண்ட் பண்ணி கை போடாமல் இப்படியே அழகாக என்ன செஞ்சிடலாம், க்ளீன் பண்ணிடலாம். ஓகேங்களா? வந்துட்டு இப்படி தான் இருக்கும். லாஸ்ட்டாக வந்துட்டு இதை வலிச்சு விடும்பொழுது லைட்டாக கைப்படும். இப்போ வாங்க யூக்கலிப்டஸ் ஆயில் வந்துட்டு ஆட் பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம ஊற்றிடுவோம். இதில் நம்ம வந்து நம்ம நான் சொன்ன அளவு படி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு சில பேர் வந்து இதை மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இதை மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் இது எல்லா இடத்துலையுமே இந்த ஆயில் வந்து போய் ஸ்ப்ரெட் ஆகும். ஓகேங்களா? இந்த ஆயில் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும்போது தான் அதோட திக்னஸ் இன்னுமே நமக்கு வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? இதில் வந்துட்டு நிறையா விதமான ஆயில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஆனால் என்னை பொறுத்த வரையும் இந்த ஆயிலே வந்துட்டு நல்ல ச உங்களுக்கு ஸ்ட்ரெயின் கொடுக்கும். இதை வந்து நம்ம எவ்வளோ நேரம் வந்துட்டு அப்படியே நம்ம வச்சுருக்கணும் அப்படின்னா கரெக்டாக வந்துட்டு மார்னிங் செஞ்சிங்க அப்படின்னா எயிட் நைட்டு எட்டு மணி வரையும் நீங்கள் என்ன செய்யணும், இதை அப்படியே வந்துட்டு இதுலேயே ரிலீஃப் பண்ணி வச்சுருக்கணும். ஓகேங்களா? இதே போல் நம்ம அழகாக வந்து இதை என்ன செஞ்சிடணும் ஃபுல்லாக. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம சரிங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரைன் தெரியுதா? சைனிங்காக இருக்குது பார்க்கவே. இந்த அப்படியே விளையாண்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த டைமிங்கில் வந்து இந்த மாதிரி கட்ட கட்டமாக போட்டு வைக்கணும். ஏன் இப்படி எல்லாம் வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த ஒரு ஒரு கட்டத்துலேயும் போய் இந்த நிற்கிது பாருங்கள், இந்த தண்ணி மாதிரி, ஐ மீன் ஆயில், அது எல்லாமே போய் உள்ளே போய் நல்லா வந்துட்டு எப்படி இருக்கும், திக்னஸ் கொடுக்கும். இப்போ எப்படி நம்ம நார்மலாக சிக்கன் நம்ம வறுக்கிறோம் அப்படின்னா லைட்டாக அதை ஸ்லைஸ் பண்ணுறோம்ல, ஸ்லைஸ் பண்ணால் அதில் உப்பு காரம் எல்லாம் போகணும்னு நம்ம சொல்லுவோம்ல, அதே மாதிரி தான் இதுவும். ஓகேவா? இந்த மாதிரி நம்ம பண்ணி வச்சிடணும். ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அழகாக என்ன ஆகும், சவக்கும். இன்னும் உங்களுக்கு ஈஸியாக சொல்லணுன்னா பாருங்களேன், நான் சொல்ல தேவையில்லை, இந்த இடத்துல மட்டும்தான் மெஹந்தி ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், ஒரு இடத்துல கூட இருக்காது. ஸோ அப்போ என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, ஆயிலோட அளவு வந்து ரொம்ப நமக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? கூடவும் ஆகல, குறைச்சும் ஆகல, கரெக்டாக ஆயில் நம்ம வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக பண்ணினதுக்கப்புறம் நமக்கு என்ன ஆகுது, ஆயில் மேலே வந்து தேங்குது பாருங்கள். இந்த ஆயிலுக்காக தான் நம்ம இப்படி லேயர் போட்டுட்டோமா. பார்க்க எப்படி டைரி மில்க் மாதிரி இருக்கா? சாப்பிட்றாதீங்க யாரும். ஓகே, இதுதான். இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதே மாதிரி கவர் இருக்குல்ல, இந்த கவரை வச்சு இதை ஃபுல்லாக ரேப் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா இது இந்த மாதிரி பவுலுக்கு உங்களுக்கு ஏதாவது மூடி கிடச்சிச்சு அப்படின்னா அது உங்கள் வசதி தான். ஓகேங்களா? இதை வந்து ஃபுல்லாக எடுத்துக்கணும். வாங்க, இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்யணும், இதில் அப்படியே ஃபுல்லாக வச்சு லாக் பண்ணிடணும். இதே போல் இதை நம்ம அழகாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ஸ்டிஃபாக வந்து ஒட்டுற மாதிரி பார்த்துக்கணும். ஓகேவா? இப்போ இதில் நீங்கள் நோட் பண்ணுறீங்களா என்னன்னு தெரியல. இதில் பாருங்கள், நடுவில் ஓட்டை இருக்கா, அதனால் திரும்பியும் அந்த ரேப்பர் இருக்குல்ல அதை போடணும்.